இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் நம்ம யூரோப் ட்ரிப்பில் இருக்கிறதுனால தொடர்ந்து உங்கள்கிட்ட அப்டேட் பண்ண முடியல நண்பர்களே. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் அமைச்சிருந்தாங்க, padaithalaivan ரிலீஸ் ஆகுது, உங்கள் வாயிலேருந்து நீங்கள் வாழ்த்தவில்லையே மாஸ்டர் அப்படின்னு நிறைய நண்பர்கள் எனக்கு கேட்டிருந்தார்கள். உண்மையிலேயே கேப்டனுடைய ரசிகர்களுக்கும் சரி, கேப்டனுடைய நல விரும்பிகளுக்கும் சரி, ஒரு புது ரத்தத்தை பாய்ச்சுவது போன்றும் புது சக்தியை பாய்ச்சுவது போன்றும் ஒரு அப்டேட் வந்திருக்கின்றது. எப்படி கேப்டனுக்கு உழவன் மகன் முதற்கொண்டு பூமி வழிகள் முதற்கொண்டு கேப்டன் பிரபாகரன் முதற்கொண்டு எப்படி ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தீர்களோ அதே போன்று இந்த padaithalaivan மிகப்பெரிய பொருட்செலவில் அதோட பாடலும் மிகப்பெரிய ஹிட்டு, உன்முகத்தை பார்த்தனேங்கிற பாடலும் ஹிட்டு, அதோட ட்ரெய்லரும் ஹிட்டு, அதே போன்று அந்த படத்தையும் பெரிய ஹிட் அடித்து கேப்டனுடைய சமாதியில் அவருடைய வெற்றி பூங்கொத்தாக shanmugapandian உக்கு கொண்டு போய் ஒரு புத்துணர்வு கொடுத்த மாதிரி, ஒரு புது தெம்பு கொடுத்த மாதிரி, எல்லோருக்கும் ஒரு சக்தியை கொடுத்தது போன்று அதிரி புதிரி பண்ணுவீர்கள் என்பதை எதிர்பார்க்கின்றோம். நண்பர்களே, நாம் வந்து தொடர்ந்து இந்தியாவில் பார்த்துட்டு இருக்கோம், தமிழ்நாட்டில் பார்த்துட்டு இருக்கோம் கேப்டனுக்கு பெரிய விஷயங்கள்னு. நம்ம பொதுவாக ஸ்ரீலங்கன் தமிழன்ஸ் தான் கேப்டனை பெருசாக ரசிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். பெரிய ஆச்சரியமான விஷயம், இங்கே பார்க்குற சில ரசிகர்கள் பல நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலை பற்றி கேட்கும்போது vijayakanth அப்படிங்கிற ஒரு மாமனிதர், கேப்டன்கிற ஒரு மாமனிதர் மறைந்ததுக்கு அப்புறம் அவருடைய தொண்டு, அவருடைய சேவைகள், அவருடைய வாரிசுகள் பற்றி நிறைய விசாரிக்கிறாங்க நண்பர்கள். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. வேர்ல்டு ஃபுல்லாக இப்போ யூரோப்ஸில், இப்போ அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் வந்து விசாரிப்பதுங்கிறது பெரிய ஆச்சரியம் இல்லை. உலக தமிழர்கள் இங்கே வந்து இந்தியன்ஸ், அதாவது இந்திய தமிழர்கள், தமிழகத்தில் வாழும் தமிழர்கள் வந்து நிறைய இருக்கின்றார்கள் யூரோப் கண்ட்ரிஸ் ஃபுல்லாக. அதுவும் சுவிட்சர்லாந்து நம்ம போகிற நாடுகள் நிறைய நாடுகளில் அங்கே வந்து எப்படி கேப்டன் குடும்பம் நல்லா இருக்கா, அவங்க வீடியோலாம் நிறையா பார்த்துருக்கோம். இன்றைக்கி சுவிட்சர்லாந்தில் ரொம்ப அருமையாக ஒரு தமிழ் கப்புள்ஸ் வந்தவங்களாம் அரசியலை பற்றி பேசியிருந்தாங்க. அடுத்து அரசியல் மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிற கேட்குறவங்களாம் கேப்டன் இருந்தானா அதோட கதையே வேறு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஆகவே கேப்டனுடைய ரசிகர்களுக்கும் உலகமெல்லாம் வாழும் தமிழர்கள் எல்லாருக்குமே ஒரு புத்துணர்வையும் புது சந்தோஷத்தையும் கொடுத்த மாதிரி மே 23ஆம் தேதி padaithalaivan ரிலீஸ் ஆகின்றது. அந்த படத்தை மிகப்பெரும் வெற்றியாக்கி அவருடைய சமாதியில் கொண்டு போய் மாபெரும் வெற்றி பொக்கிஷமாக வைக்க வேண்டும் என்பதை நான் இந்த யூரோப் கண்ட்ரியிலேருந்து உங்களை கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. கேப்டனுடைய shanmugapandian சரி, விஜயபிரபாகரனும் சரி, பெரிய வெற்றியடைய கேப்டனுடைய ஆத்மா எங்கிருந்தாலும் மகிழ்ச்சி அடையும் என்பதை கேப்டனுடைய ரசிகர் சார்பில் கேட்டுக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகிற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.